இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா, இன்னைக்கு கடற்கரை. கடையில புதையல் கிடைக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நாங்கள் புதையல் கிடைக்குதா கிடைக்கலன்னு தேட போறோம். பாருங்க, எங்க மிஷின் ஒண்ணு, இன்னொன்று காந்தா.
அது ரொம்ப முக்கியமான ரெண்டு டீம்.
இதான் மெயினான தேட போறோம். இதுல ஃபுல்லா தங்கம் கிடைக்க போகுது, இதுல ஃபுல்லா காசு கிடைக்க போகுது.
காசு எல்லாம் உங்களுக்காண்டி தான்.
ஃபுல்லா தேடுறது நினைச்சு உங்களுக்காண்டி தான். பாருங்க, இங்க தேடுறோம், என்னெல்லாம் கிடைக்குன்னு மட்டும் பாருங்க.
கையச்சில்ல மூடில போட்டு போட்டு.
இப்போ நாங்க மெயினாக தேடிட்டு இருக்க இடத்த பாத்துக்கிடுங்க.
ப்ரோ இதான் ப்ரோ மிஷினு, சூப்பர் மிஷின்.
இப்போ இங்கதான் எப்படி ஏதாவது கிடைக்கும், தங்கம் எங்க எதுல கிடைக்கும் தெரியாது, சத்தம் போடும்.
சத்தம் விடலாம்.
ஆனா நாங்க வெளில வந்துட்டு, வெளில வந்துட்டு நண்பர் வெளில வந்துட்டு இப்போ ஆமா,
இயற்கை எங்களுக்கு தடங்களா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா
என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஆனா நீங்க 6 மணிக்குள்ள நான் கிளம்பணும். இன்னும் ஒரு 2 மணி நேரத்துல இருட்டிடும். அதுக்குள்ள நாங்க ஏதாவது கண்டுபிடிச்சு கொண்டு போகணும்.
ரைட்டு.
ஆன் பண்ணிக்கல பிள்ளை, கேவலம் அடிச்சான்னு போங்க.
ஆன் பண்ணவே இல்லை.
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
ஆன் பண்ணாம தேடி நம்ம பெருத்த அவமானம் ஆயிட்டு.
இது தங்கம் கண்டுபிடிக்க, தங்கம் மிஷின் தேடல்ல இருந்து கண்டுபிடிக்கிறது எங்கெல்லாம் கோல்டு கிடைக்கும் அவ்வளோ கண்டுபிடிக்கலாம்.
தேடல் வேட்டை. இதை பண்றீங்க?
ஆமா, இப்போ இதுல தேடினா தங்கம் கிடைக்காம அவ்வளோ குவாட்டர் பாட்டில் மூடி அதான் கிடைச்சிருக்கவங்க எல்லாம் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. ஒரு மணி நேரம் போராடி இருக்கோம். இன்னைக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளவு நேரம் தேடினதுக்கு ஏதோ ஒரு சின்னது கிடைச்சா கூட பரவாயில்ல, எல்லாம் பாட்டில் மூடி தான் கிடைக்கும். இன்னைக்கு ஏதோ கிடைக்கும்னு நினைச்சு தேடிருக்காங்க. நீ நஷ்டத்துல தான் முடியும்னு நினைக்கேன். பாருங்க, எடுல வச்சுக்கிட்டே இருக்கா.
இல்ல பவர் அடி ஏதோ சத்தம் கேக்கு எடுல.
நண்பர்களே,
டப்பாங்க முடி.
பாட்டுல மூடி வேலை.
வெறும் வழங்காதான் இருந்திருக்கா நண்பர்களே. எங்களையும் ஏமாத்துறான், பிராங்க் பண்றான், பிராங்க் பண்றான்.
இதோட மூணாவது மூடி, இதோட மூணாவது மூடி,
மூடி கீடில குப்பையை கிடக்கலாம் பறக்கி பறக்கி காட்டுறான்.
மூணாவது மூடி. ஒரு ரூபா கிடக்கு. ஒரு ரூபா.
பெரிய நோட்டு கிடைச்சிருக்கு எங்களுக்கு, கீழே பெருசா கிடைச்சிருக்கு ஒரு ரூபா.
நான் எடுத்துக்கோங்க. கூட நல்லா இருக்கும்.
டிக்கெட் எடுத்திருக்காரு, எந்த ஊருக்குன்னு பார்ப்போம். டிக்கெட்டு 6 மணி நேரம் டு திருச்செந்தூர்.
ரேட்டு?
ரேட்டு 40 ரூபா. டிக்கெட்டை விட்டு போயிட்டாரு. அண்ணா, டிக்கெட் எங்க இருந்தாலும் வந்து டிக்கெட்டுக்கு வாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றும் கிடைக்கல. இங்கே வந்ததுக்கே துட்டு கூட காணாது. அந்த ஒன்றே ஒன்று தான் கிடச்சிச்சு செயின். இங்கே தேடுறதுல இருந்தா எனக்கு கிடைக்கிறத பார்க்கணும். சரி வாங்க பார்ப்போம்.
What a beauty! ஒரு ரூபா, ஒரு ரூபா கிடைச்சிருக்கு. அடுத்த ஒரு ரூபா. இதோட 12 ரூபா எடுத்திருக்கோம். மக்கள் எல்லாரும் எங்களை பார்த்து அச்சப்படுகிறார்கள். ஏன்னா புதையல் எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பங்கு கொடுப்போமா கொடுக்க மாட்டான்னு நினைக்காம நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் எல்லா மக்களுக்கும் இங்கே கிடச்சின்னு வச்சுங்களேன், எல்லா மக்களுக்கும் அந்த தங்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பொங்கல் வாங்கி கொடுக்க போகிறோம். எல்லா மக்களுக்கும் பொங்கல் வாங்கி கொடுத்துருவோம். அதில் ஒரு பவுன் தங்கம் கிடச்சிட்டான். அதான் தேட்டருக்கும் கிடச்சா.
அதெல்லாம் போடாதீங்க ப்ரோ, தலையில போடாதீங்க. நடுவுல விட்டு பாரு. காலைல தான் போடுறீங்களா? போட்டு சத்தம் போட முடியுது.
அது கீழே கண்ண
இதுல மட்டும் சவுண்டு கேக்கு.
ஏதோ இருக்குங்கிறாங்க. நாங்கள் பெருசாக தோண்டி வைப்போம்.
இல்ல ஏதோ இருக்கு. எங்க திரும்பிங்கெல்லாம் முட்டை இருக்கு.
தோண்டுங்க. எல்லாரும் பாக்குது அப்படின்னு ஒரு கதை சொன்னேன்.
உள்ளதான் சவுண்ட் வருது.
கடைசி அந்த செயின் எடுத்து ஒரு சவுண்ட் விட்டுருவோம்.
உள்ள சவுண்ட் வருது. என்ன ஆழம் தோண்டுங்க.
தோணல சவுண்ட் வருதா?
தோண்டு
இன்னும் சவுண்ட் வந்துட்டே தான் இருக்கு. ஆழம் தோண்டுங்க.
உள்ள ஏதோ இருக்கு.
இல்ல இல்ல இல்ல.
ஆனா உள்ள என்ன இருக்குன்னு தெரியல.
நாய் வந்து
நண்பர்களே தோண்டுங்க.
நாங்க இந்த அளவுக்கு தோண்டி பார்க்கோம்.
நாய் வந்தாரு, கடல் நாய்.
தோண்டி சுத்தி சுத்தி வச்சு பாருல, சும்மா இருக்கும்.
கடல் நாய் வந்துட்டாரு.
இருக்கா பாரு, இருக்கா பாரு, இருக்கு.
இருக்கா பாருங்க நண்பர்களே.
ஒண்ணும் இல்ல.
உள்ள சத்தம் இருக்கு, உள்ள சத்தம் இருக்கு.
என்ன இருக்கு நடுவுல? என்ன இருக்கு, என்ன இருக்கு? சவுண்ட் காக்கி. போதாது போதாது.
ஒமேகா
Oh my God! கழுவுங்க.
எங்களுக்கு பெருசா கிடைச்சிருக்கு பாருங்க. இருக்குல்ல பெரிய செயின், இதேதான் தங்கம் கிடைச்சிட்டு.
இதேதான்
இங்க பாருங்க, நான் கஷ்டப்பட்டு எடுத்ததுக்கு எங்களுக்கு இந்த செயினும் இன்னும் ஒரு 20 ரூபா போல கிடைச்சிருக்கு.
இருக்கு எனக்கு.
இதான் எங்களுடைய கடின உழைப்பு கிடைச்சது. இதை நாங்க இனிமே அடை கடையில போய் அடக்க வச்சுட்டு ஆளுக்கு ஒரு பப்சிங் சாப்பிட பார்ப்போம். ஓகே பாய், அடுத்த வீடியோ பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.